இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, பெண் உட்பட நால்வர் பலி, பலர் படுகாயம். கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று மற்றொரு பேருந்துடன் மோதி ஏற்பட்ட கோர விபத்தில் பெண் உட்பட நான்கு பேர் ஸ்தலத்தில் பலியாகியுள்ளனர். குருநாகலில் தோரைய பகுதியில் இரண்டு பயணிகள் பேருந்துகள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இன்று அதிகாலை கந்துருவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து தோராய பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த போது மதுரு ஓயாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் இருபத்தெட்டு பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர்களில் பலர் குருநாகல் வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.